மதச்சார்பற்ற இந்திய நாட்டில பாஜக அரசு மதத்தை வைத்து மிக மோசமான அரசியலை கடந்த சில வருடங்களாகவே செய்து வருகிறது. நீண்ட நெடுங்காலமாக பாபர் மஸ்ஜிது பிரச்சனையை வைத்து அரசியல் ஆதாயம் அடைந்த பிஜேபி மத்திய அரசு அந்த இடத்திலே முஸ்லிம்களுக்கு சொந்தமான இடத்தில் ராமர் கோவிலை கட்டி ராமர் கோவில் திறப்பை ஒரு மிகப்பெரிய அரசியலாகவும் ஆக்கி கொண்டாடிவிட்டது. அத்தோடு இந்த விவகாரம் முடிந்து விட்டது என்று பார்த்தால் இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களின் பல்வேறு வழிபாட்டு தலங்களை தொடர்ச்சியாக குறிவைத்து சங் பரிவார கும்பல்கள் மிக மோசமான கருத்துக்களை நாட்டு மக்கள் மத்தியிலே விதைத்து வருகிறார்கள். முஸ்லிம்களும் இந்துக்களும் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் ஏன் இந்திய அளவிலும் கூட ஒற்றுமையோடும் நல்லிணக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழலிலே இந்த சங் பரிவார கும்பல்கள் இரு சமூகத்துக்கு மத்தியில் மிக மோசமான வெறுப்புணர்வை தொடர்ச்சியாக விதைத்து வருகிறார்கள். பாபர் மஸ்ஜிதை முடித்துவிட்ட பிறகு உத்தரப்பிரதேச மாநிலம் காசி மதுராவில் உள்ள வழிபாட்டு தலங்களை குறிவைக்கிறார்கள். கியான்வாபி பள்ளிவாசலுக்கு சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அதே போல மதுராவில் உள்ள ஷாஹி ஈத்கா பள்ளிவாசலுக்கு சொந்தம் கொண்டாடுகிறார்கள். நீதிமன்றத்தில் அந்த பள்ளிவாசல்களை எல்லாம் இழுத்து மூடுவதற்குண்டான வழிவகைகளை தேடுகிறார்கள். முகலாய மன்னர்கள் கோவில்களை இடித்துதான் பள்ளிவாசல்களை கட்டினார்கள் என்ற வரலாற்றுக்கு புறம்பான பொய் செய்திகளை மக்கள் மத்தியிலே சொல்லி முஸ்லிம்களின் மீதான வெறுப்பை நீண்ட நெடுங்காலமாக இவர்கள் செய்து வருகிறார்கள். இது இந்திய நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து. நீதிமன்றங்கள் கூட அவர்களின் வழக்கை எடுத்துக்கொள்வது என்பது சட்டத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு செயல். காரணம், நமது நாட்டிலே வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. எப்போது பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசல் அந்த நிலம் பிரச்சனைக்குரியதாக ஆக்கப்பட்டதோ அப்போதே 1991லயே இந்தியாவில் உள்ள எல்லா வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்படும், இந்திய சுதந்திரம் பெறும்போது எந்தெந்த வழிபாட்டு தலம் எப்படி இருந்ததோ அப்படியே தொடரும் என்று அரசியலமைப்பு சட்டத்திலே சட்டத்தை இயற்றினார்கள். நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமும் அதை உறுதி செய்தது. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் காற்றில் பறக்கவிடப்பட்டு எந்த சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய கடமைப்பட்ட நீதிமன்றங்களை வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்தை புறந்தள்ளிவிட்டு சங் பரிவார கும்பல்கள் தொடர்ச்சியாக பள்ளிவாசல்களை குறிவைத்து தொடுக்கக்கூடிய வழக்குகளை எடுக்கிறார்கள். இது சட்டத்தின் அடிப்படையில் கண்டனத்திற்குரியது, புறந்தள்ள வேண்டிய ஒரு கருத்து. இந்திய நாட்டில் முஸ்லிம்களின் வழிபாட்டு தலமா இருந்தாலும் சரி, எங்களுடைய கோரிக்கை என்னன்னா எல்லா சமூகத்தினுடைய வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்படணும். அதுக்கு தான் அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தின்படி தான் நீதிமன்றங்கள் செயல்பட வேண்டும் என்பதை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.